கண்ணன் துணை. ஏற்றி வைத்த தீபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. எழுதி வைத்த ரூபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. ஏற்றி வைத்த தீபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. எழுதி வைத்த ரூபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. சாத்தி வைத்த பிம்பத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. தண்ணீர் வைத்த கும்பத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. சரணகோஷ நாமத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. சந்தன காப்பினிலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. கவிதையான யோகத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. கருணையான கானத்திலே வா கண்ணாவா, கருணையான கானத்திலே வா கண்ணாவா. ஏற்றி வைத்த தீபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. எழுதி வைத்த ரூபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. வண்ண வண்ண மலர் தொடுத்தோம் வா கண்ணாவா, வா கண்ணாவா. வாச பன்னீர் தொளித்தோம் வா கண்ணாவா, வாச பன்னீர் தொளித்தோம் வா கண்ணாவா. எண்ணி எண்ணி அலங்கரிப்போம் வா கண்ணாவா, வா கண்ணாவா. இருப்பதெல்லாம் உனக்களிப்போம் வா கண்ணாவா, வா கண்ணாவா. ஏற்றி வைத்த தீபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. எழுதி வைத்த ரூபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. பக்தியோடு பாடுகிறோம் வா கண்ணாவா, வா கண்ணாவா. பரவசமாய் நாடுகின்றோம் வா கண்ணாவா, பரவசமாய் நாடுகின்றோம் வா கண்ணாவா. சக்தியோடு வாழ வைப்பாய் வா கண்ணாவா. மனசாந்தி இன்பம் தந்திடவே வா கண்ணாவா, வா கண்ணாவா. மனசாந்தி இன்பம் தந்திடவே வா கண்ணாவா, வா கண்ணாவா. ஏற்றி வைத்த தீபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா. எழுதி வைத்த ரூபத்திலே வா கண்ணாவா, வா கண்ணாவா, வா கண்ணாவா. கண்ணன் துணை.